என்னை இந்த நொடி வரை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கடவுள், வழி நடத்தியவர், வழி நடத்தி கொண்டிருக்கின்றவர் கண்டிப்பாக நம்மை கண்டிப்பாக நம்மை வழி நடத்துவார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோமா? என்னை வழி நடத்திய கடவுள், என்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற கடவுள்
என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கடவுள்
என்னை கண்டிப்பாக வழி நடத்துவார்.
என்னை கண்டிப்பாக வழிநடத்துவார்.
பிறக்க இருக்கின்ற புதிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பல்வேறு விதமான எண்ணங்கள், பல்வேறு விதமான கனவுகள், அதோடு நாம் இந்த புதிய வருடத்திலே நுழைய இருக்கின்றோம். கண்டிப்பாக கடவுள் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாம் இந்த புதிய வருடத்திலே நுழைவோம். இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். நம்மை வழி நடத்தியவர், வழி நடத்தி கொண்டிருக்கின்றவர் கண்டிப்பாக வழி நடத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த தெய்வம் இன்று நமக்கு தருகின்ற இந்த திருவிருந்தில் அழைப்பு பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்துள் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.